அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ இருக்குங்க. இந்த கிரகணம் நிகழும்போது எப்போதுமே நம்மளுடைய ராசியில் நிறைய மாற்றங்கள் வரும். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க கிரகண நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்லாம் நிறைய ஜோதிட வல்லுநர்களால் குறிக்கப்பட தகவல்களை நம்ம கேட்க முடியும். அந்த வகையில் குறிப்பாக இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரப்போகுது. இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாளில் நாம் பித்ருபட்சம் தொடங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதுவும் பித்ருபட்ச காலத்தின் தொடக்கத்தில் சந்திர கிரகணமும் இறுதியில் சூரிய கிரகணமும் நிகழ இருக்கிறதால இந்த கிரகணம் சற்றே சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கிரகணங்களில் இது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் முழுமையாக தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பாவின் பல நாடுகளில் நன்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் தெரியாமல் இருக்க காரணம் இந்த கிரகணம் நிகழும்போது சூரியன் உதிக்கக்கூடிய நேரம். ஜோதிடத்தின்படி கிரகணமானது மனித வாழ்க்கையில் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. அந்த வகையில் இந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் ஒவ்வொரு ராசிகள்லையும் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும், அதில் குறிப்பிட்டு ஆறு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அற்புதமான பலனை கொடுக்க போகிறது அப்படின்னும், மேலும் ஒரு சில ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ, உங்களுக்கு யார் பிடிக்குமோ அவருடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் உங்களுக்கும் இந்த கிரகணங்கள் பற்றிய ஏதாவது தகவல்கள் தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. நான் நிறைய கடன் வாங்கிட்டேன், என்னால் அந்த கடனை அடைக்கவே முடியல, நான் எவ்வளவோ முயற்சி செய்துட்டேன், அந்த கடன் பிரச்சனை என்னை விட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நாம் என்ன தான் நம்ம புலம்புனாலும் என்ன முயற்சி செய்தாலும் அடைக்க முடியாத கடன் அப்படிங்கிறது நிறைய பேர் இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம். அப்படி உங்களுக்கு கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அதற்கு சரியான முறையில் பரிகாரங்களும் தீர்வுகளும் சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போது சந்திர கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
முதலாவதாக ரிஷபராசிக்காரர்களை பார்க்கலாங்க சொல்கிறாங்க. அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது சுப பலன்களை அதிகமாக தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். அதன் மூலமாக வேலையில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிப்பதற்கான வழிகள் திறக்கப்படும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் ரிஷபம் என்றால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் நீண்ட நாட்களாக கைக்கு வராமல் இருந்த பணம் கூட கைக்கு வந்து சேரும். தொழில் ரீதியாக பல சிறப்பான பலன்களை பெறக்கூடியதாக இருக்கும். பணிபுரி பணிபுரிந்து கொண்டிருக்கிறவங்க அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்ட பெறுவாங்க. நீண்ட நாள் திட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் என்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த கிரகணத்தினுடைய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது நற்பலன்களை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். பொருள் வசதிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தால் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் நல்ல ஒரு பலனை பெறுவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் நல்லதொரு பலன்கள் கிடைக்குது. கண்டிப்பாக நீண்ட நாளாக இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஆசைகள் கூட இப்போ நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நல்ல வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்தின் மூலமாக இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு இந்த நேரம் சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்ப ராசியை சேர்ந்தவங்களுக்கு சந்திர கிரகணமானது நல்ல ஒரு நிதி ஆதாயத்தை கொடுக்கும். நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலில் நிறைய லாபத்தை பெறுவாங்க. பணியிடத்தில் உங்களுடைய திட்டங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல தைரியசாலியாக இருப்பாங்க. அதோடு மேலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் நல்ல நிதி ஆதாயங்களும் கிடைக்கும். பொருள் வசதிகள் அதிகரிக்கக்கூடியதா மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தீங்க அப்படின்னா நல்ல நிறைய லாபம் கிடைக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த ராசிக்காரர்களுக்கு. சரி, இதோடு இன்னும் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி.
மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் மூலமாக கலவையான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மகரம் என்றால் மகரம் ராசி என்று பதிவிடுங்க. இதனால் தேவையற்ற மனக்கவலைகள், எதிர்மறை சிந்தனைகள் இவை எல்லாம் ஏற்படலாம். இந்த கிரகண நாளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குறிப்பிட்டு இந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் கும்பம் மீனம் ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக கும்பம், தனுசு, மீன ராசிக்காரர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக குரு ஆளக்கூடிய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்வதால் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த நாளில் உங்களுடைய கவனம் அப்படின்னு என்னென்னா கேட்டிங்கன்னா, உங்களுடைய வார்த்தையில் அதிக கவனம் தேவைங்க. நீங்கள் ஒரு வார்த்தையை பேசுகிறீங்க, ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா முன்னெச்சரிக்கையோடு அதை ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பேசணும், யோசித்து செய்யணும். யாருக்கிட்டையாவது நீங்கள் பேசும்போது அது அவர்களுக்கு தவறாக படலாம். அந்த தவறு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் கவனமாக பேசுகிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சந்திர கிரகணம் எப்போ எந்த நேரத்தில் நிகழ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவது சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு கிரகணம் தொடங்குது. காலை பத்து பதினேழு மணி வரைக்கும் இந்த கிரகணம் நீடிக்குது. இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு நீண்ட கிரகணமாக கூட பார்க்கப்படுதுங்க. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் நீடிக்கக்கூடியதாகவும் பார்க்கப்படுறதால இது ஒரு நீண்ட ஒரு நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. அறிவியலின்படி கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கிரகண சேர்க்கை, கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஜோதிடத்தின்படி இது சில மோசமான தாக்கத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கிரகணம் நிகழும் நேரத்தில் என்ன நட்சத்திரம் நடக்கிறது என்பதை பொறுத்து எந்த ராசி நட்சத்திரத்துக்கு பாதிப்பு என பார்க்கும்போது அதையும் குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா, ஆசியாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்க நாடுகள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தின் ஒரு பகுதியை நம்மால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி குறிப்பிட்டு தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரகண மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த நான்கு ராசியில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கிரகணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில ராசிக்காரர்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது இந்த நேரத்தில் நாம் வந்து ஒரு வார்த்தையில் கவனம் தேவை, வெளியில் போகாமல் இருக்கிறது, வீண் வம்பு சண்டைக்கு போகாமல் இருக்கிறது, இவையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சந்திர கிரகணம், இந்த கிரகணத்தன்னைக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.